Hi friends, welcome my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோன்னா, எங்கள் தம்பி குழந்தைக்கு இன்றைக்கி பெயர் சூட்டு விழா பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் இன்றைக்கி அந்த ஃபங்க்ஷனுக்காக கிளம்பியிருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கரூரில். ஸோ நாங்கள் இப்போ கரூர் கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஸ்டிச்சிங் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பெண்டிங் வச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். தம்பி காலையிலேயே நேரமே எழுப்பி விட்டாச்சு. இன்றைக்கி நாலு மணிக்கே எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டாரு பாருங்கள். ஹாய் ஹாய் சொல்றார் தம்பி எல்லாருக்கும். இன்றைக்கி நாலு மணிக்கு எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டாங்க. ஃபங்க்ஷன் நேரத்துலேயே ஸ்டார்ட் பண்ணுறதுனால செவன் டு நைன் தேர்ட்டிக்குள்ளே நல்ல நேரம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த டைமுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு சீக்கிரமே நாங்கள் ரெடி ஆயாச்சு, கிளம்பியாச்சுங்க. இப்போது தம்பி ஷர்ட்டெல்லாம் போடுறாங்க.
கரூர் ரீச் ஆயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கரூரில் இருக்க முருகர் கோவில் தான், மலைக்கு மேலே இருக்குது. ரொம்ப ஃபேமஸான கோயில். இப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவிலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இப்போ நாங்கள் கரூர் ரீச் ஆயாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்தாச்சு, நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு.
இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு இப்போ தம்பி வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ ஒரு செடியெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே வீட்டில் அவங்க வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அழகாக ஸ்டெப் வச்சு அதில் வச்சுருக்காங்க. செமையாக இருந்துச்சு பார்க்கும்போதே சூப்பராக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் இந்த டேவை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.